புதிதாக அரசியலுக்கு வரவங்களையும் நாங்கள் பாராட்டி வரவேற்கிறோம். அவங்களோட கொள்கைகள் ச சரியாக இல்லைனாலும் அதையும் விமர்சிக்கிறோம். ஆக எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து அண்ணன் தான். அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் வந்து இந்த தமிழகத்தில் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. ஆக எல்லா இடத்துலையும் எங்களை நீங்கள் ஒதுக்குனாலும் சரி, அவதூறு செஞ்சாலும் சரி, எங்களை பற்றி தவறாக பேசினாலும் சரி, அந்த இடத்துல வந்து மக்களுக்காக நின்று போராடுற ஒரு கட்சியாக தான் வந்து நாம் தமிழர் எப்போவுமே இருந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அதிகமான இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேஜஸ்க்கு மேலே வந்து நாம் தமிழர் கட்சியோட பேஜஸ் இருக்காங்க. சோஷியல் மீடியாவை அதிகமாக கவனிக்கிற, அதுலேருந்து அதிகமாக ஆக்கப்பூர்வமான இன்புட்ஸை வாங்குற ஒரு தலைவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். பாலா எங்கேருந்து பணம் வருது அப்படின்றத ஒரு கேள்வி வச்சு அவர் இது இது இத்தனை நாள் செஞ்ச அத்தனை நல்லதுகளுமே அடிபட்டு போகுது. It's a very wrong perspective. மக்களுக்கு நல்ல விடயங்களை வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அரசியலுக்கு வரும்போது நாங்கள் தான் கடுமையாக எதிர்த்தோம். அண்ணனுக்கும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ஒரு நல்ல புரிதல், நல்ல நட்பு இருக்குது. அவரை வந்து நாங்கள் எங்களோட ஆதரவு சக்தியாக தான் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம்.
The Times of India Samayam proudly presents Thalaivi She Leads Edition one. Presenting partner Shakti Hospitals, D N C Chits Private Limited, powered by Sri Jyoti Jewellery, Associate Partner Shankar I A S Academy, and venue partner Women's Christian College, Chennai. Radio partner Radio Mirchi, It's Hot. Energy partner Akshaya Kalpa Organics, Entertainment partner Paadarivom Padiparivom, Hospitality partner Arabian Garden Seafood Restaurant, and food partner Namma Veedu Vasantha Bhavan.
பொதுவாகவே பாலிட்டிக்ஸில் எவ்வளோ அரசியல் பிரிவுகள் கட்சிகளில் இருந்தாலும் கூட இன்னைக்கு காலகட்டத்தில் IT wing அப்படிங்கிறது அஹ், ரொம்ப முக்கியமான குரூஷியலான ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லலாம். நெரேட்டிவ் செட் பண்ணுறதே, எந்த தலைவர்கள் எதை பேசணும், எதை கடந்து போகணும், எது வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறணும் அப்படின்னு முடிவு செய்கிறதே IT wing தான். அப்படி IT wing அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட பல கட்சிகளில், ரொம்ப பிரதானமாக இருக்கிற கட்சிகளில் கூட ஒரு பெண்ணை IT wing தலைவராக இன்னும் யாரும் நியமிக்கலை. ஸோ நீங்கள் IT wing தலைவராக சோஷியல் மீடியாவில் சண்டை செய்கிறது எப்படி இருக்கு?
சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு ப்ரிப்பரேஷனோட தான் நான் வந்திருக்கேன். ஒரு நாலு வருஷமாக வந்து நான் இன்னொரு பாசறையோட அங்கமாக தான் இருந்துட்டு அப்புறம் ஐடி விங்குக்கான அந்த ஒரு சூழலை வந்து பார்த்துட்டு அதுலேருந்து பயின்று தான் வந்து இந்த பொறுப்பை வந்து நான் தலைமை ஏற்றுக்கிட்டேன். சோஷியல் மீடியாவில் அதிகமாக விமர்சிக்கப்படுறது வந்து பெண் அரசியல்வாதிகள் தான். இதுக்கு முன்னாடி பேசின தமிழிசை சவுந்தரராஜன் அம்மாவும் சரி, அதுக்கு முன்னாடி சௌமியா அம்மாவும் சொன்னாங்க, ரொம்ப அதிகமாக விமர்சிக்கப்படுறது பெண் அரசியல்வாதிகள், பெண்கள் முக்கியமாக. அவங்களோட கருத்துக்களை வந்து நம்ம முதன்மைப்படுத்துகிறோட அவங்கள கேலி செய்கிறதுலையும் உருவ கேலி செய்கிறதுலையும் அதிகமான ஒரு கவனம் வந்து செஞ்சிட்ருக்காங்க. அண்டு இதில் வந்து ஒரு ஒரு படிப்பை, பட்டமேற்படிப்பை நான் வந்து படிச்சுட்டு தான் வந்து இந்த துறைக்கு நான் வந்திருக்கேன்.
இதில் வந்து இன்ஃப்ளூயன்சராக நான் வந்து வரலை, ஒரு பேக் எண்டில் ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட் டீமாக தான் ஆரம்பித்த விடயம். இப்போ தான் வந்து நான் முதன்மையாக ஒரு ஊடக ஊடகத்துக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா நான்கு தேர்தலில் வந்து நான் வேலை செஞ்சுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அதாவது சாமானியமாக எனக்கு வந்து உடனேலாம் வந்து இப்போ இந்த பொறுப்பை கொடுத்துடல. ஒரு களப்போராளிக்கு இருக்கிற அத்தனை சவால்களும் எனக்கும் இந்த கட்சியில் இருந்தது. இந்த கட்சியில் நான் இந்த இது இவ்வளவு தூரம் பயணித்ததுனால தான் இந்த பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதனால் இது பெண் தான் அப்படின்றதுனால எனக்கு கிடைக்கல, ரெப்ரசன்டேஷன் கிடையாது, ரெப்ரசன்டேஷன் தான். ஆனால் வந்து இதுக்காக நான் வேலை செஞ்சுட்டு தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்றத பதிவு செய்கிறேன்.
நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியில சோஷியல் மீடியாவுக்கு ஒரு தவிர்க்க முடியாத பங்கு இருக்கு. சீமான் அவர்களும் இதை நிறைய இடங்கள்ல அட்ரஸ் பண்ணியிருக்காரு. ஸோ பொதுவாகவே என்டிகே இல்லை சீமான் இப்படிங்கிற விஷயங்கள் ட்ரெண்டிங்கில் போகும்போது இதுல சீமான் அவர்களோட இன்புட்ஸ் இருக்குமா? நீங்கள் ட்ரெண்டிங் நம்பர் ஒன் அப்படிங்கிற வரதெல்லாம் சீமான் அவர்கள் கவனிக்கிறாங்களா?
எங்களை திட்டுறவங்களுக்கும் சேர்த்து போராடுறது தான் எங்களோட கட்சியோட முதன்மை கோட்பாடாக நான் சொல்கிறேன். அதனால் எப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நேர்மையான எதிர்மறையாக இருக்கிற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எங்களோட ஒப்பீனியன் அப்படின்றது வந்து எப்போவுமே இருக்கும். யாரை பாராட்டுறதுன்னா சரி, புதிலே புதிதாக அரசியலுக்கு வரவங்களையும் நாங்கள் பாராட்டி வரவேற்கிறோம். அவங்களோட கொள்கைகள் ச சரியாக இல்லைனாலும் அதையும் விமர்சிக்கிறோம். ஆக எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கிறது வந்து அண்ணன் தான். அண்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் வந்து இந்த தமிழகத்தில் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க. எட்டு புள்ளி மூன்று சதவீத வாக்கு வங்கியை வந்து இன்னைக்கு நாங்கள் தக்க வச்சிருக்கோம். இதற்கு முதன்மை காரணம் வந்து ஒரு சாமானியனுக்கான மக்கள் அரசியலை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டே வரதுனால எங்களுக்கான இந்த ஸ்பேஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரெ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்படுகொலை பற்றி இந்த அளவுக்கு வந்து மக்கள் இடத்துல விழிப்புணர்வு படுத்தினதும், இளைய தலைமுறைகள்கிட்ட வந்து அந்த போராட்டத்தை பற்றியும், அதில் சண்டையிட்டவங்களையும், அதில் ம மரணம் அடைஞ்சவங்களையும், அந்த அந்த தலைவர் அவர்களோட தலைவர் பிரபாகரன் அவர்களோட வேலை திட்டங்களையும், அங்கே செஞ்ச ஒரு அங்கே எதற்காக போராடினாங்க, எதற்காக இறந்தார்கள் இத்தனை பேர் அப்படின்ற ஒரு கொள்கை கோட்பாடுகளை வந்து வைத்து தான் வந்து நாங்கள் இந்த அரசியல் வந்து முன்னெடுத்திருக்கோம். இந்த இத்தனை கட்சிகளையும், இந்த திராவிட கட்சிகளையும், இந்த தேசிய கட்சிகளுக்கு மாற்றாக வந்து ஒரு ஒரே ஒரு அரசியல் தத்துவத்தை வந்து வைத்தது வந்து அண்ணன் சீமான் அவர்கள். அது இன்று வரைக்குமே நிலைப்பற்று தான் இருக்குது. இது வந்து நாங்கள் எங்களோட வாக்கு சதவீதம் வழியாக வந்து நாங்கள் வந்து அதை நிரூபிச்சுட்டு வரோம். இது வரைக்கும் யாரும் ஜெயிக்கலையே அப்படின்னு சொன்னால் இல்லை, சரிசமமான ஒரு பங்களிப்பை வந்து எல்லா இடத்துலையும் எல்லா மக்கள் போராட்டத்திலையும் அண்ணனோட குரல் வந்து எப்போவுமே ஓங்கி ஒலிச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் தலைவரையும் வந்து மாணவர்கள் உள்ள விடலை. ஆனால் வந்து அண்ணன் சீமான் அவர்களை தான் வந்து வந்து அனுமதிச்சாங்க. அவர் வந்து கடல் மார்க்கமாக போய் மக்களுக்கு வந்து அங்கே போராடிட்டு இருக்க மாணவர்களுக்கு வந்து தண்ணீர் உணவெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. இன்று வரைக்குமே எந்த ம மக்கள் போராட்டத்தில் இந்த மீத்தேன் எடுக்கிற அந்த காவேரி பிரச்சனைகளாகட்டும் சரி, முல்லை பெரியார் அணை, எல்லா போராட்டங்கள்லையும் முதன்மை குரலாக ஒலிப்பது வந்து அண்ணன் சீமான் அவர்கள். இந்த நிலத்துக்கான உரிமையும் மக்களுக்கான உரிமையும் வந்து எப்போவுமே நாம் தமிழர் பேசும். எந்த பேரிடர் வந்தாலுமே அங்கே நாம் தமிழரோட உறவுகள் அங்கே இருப்பாங்க. அண்ணன் தம்பிகள் வந்து உடனடியாக வந்து மக்களுக்கு வந்து தேவையானதை வழங்க ஏற்பாடு செய்வாங்க. கஜா புயல் ஆகட்டும் சரி, ஓகி புயல் ஆகட்டும் சரி, இப்போ வந்த மழை வெள்ளம் ஆகட்டும் சரி, அப்புறம் வந்து எந்த இடத்துல முன் நேற்று முந்தா நேற்று வந்து கரூரில் நடந்த அந்த அசம்பாவித சூழ்நிலையும் வந்து குருதி கொடைக்காக முதல்ல வந்து அங்கே நின்னது வந்து நாம் தமிழர் கட்சியோட உறவுகள் தான். ஆக எல்லா இடத்துலையும் எங்களை நீங்கள் ஒதுக்குனாலும் சரி, அவதூறு செஞ்சாலும் சரி, எங்களை பற்றி தவறாக பேசினாலும் சரி, அந்த இடத்துல வந்து மக்களுக்காக நின்று போராடுற ஒரு கட்சியாக தான் வந்து நாம் தமிழர் எப்போவுமே இருந்திருக்கு. அதனால் எப்போவுமே அண்ணன் சீமான் அவர்கள் அவர்கள் கருத்துக்களுக்காகவும் கொள்கைகளுக்காகவும் ட்ரெண்டிங்கில் தான் இருப்பார்.
நீங்கள் ட்ரெண்டிங்கில் ஆகிறதுக்கு இல்லை ட்ரெண்டிங்கில் ஆயிட்டீங்க அப்படின்னா அதில் சீமான் அவர்கள் என்ன மாதிரி கருத்து சொல்லுவார்? சந்தோஷப்படுவாரா ட்ரெண்டிங் நம்பர் ஒன்லாம் வந்தா?
இது வந்து அண்ணனோட பங்களிப்பு வந்து சோஷியல் மீடியாவில் எப்போவுமே முன்னாடி தான். நம்ம கண்டென்ட்டு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கண்டென்ட் வந்து பேசியிருப்பார். அவர் சொல்கிறது தான் நாங்கள் கண்டென்ட்டாக நிறைய இடத்துல வந்து பேசுவோம். எனக்கு தெரிஞ்சு என் இந்த நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அதிகமான இன்ஃப்ளூயன்சஸ் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேஜஸ்க்கு மேலே வந்து நாம் தமிழர் கட்சியோட பேஜஸ் இருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே வந்து நாங்கள் வந்து பணம் கொடுத்தோ இல்லை வந்து அவங்களுக்கான வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சோ வார் ரூம் வச்சோ வந்து யாரையும் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு வரல. இங்கே எல்லாருமே வந்து தன்னிச்சையாக இந்த கட்சியில் இணைஞ்சு அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சும் மற்ற போராளிகள், மற்ற பேச்சாளர்கள், மற்ற கட்சியோட அந்த நிகழ்வுகளையும் அந்த போராட்டங்களையும் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்த ஒரு இளைய தமிழ் தலைமுறையினர் தான் வந்து இந்த முழுக்க முழுக்க நான் சோஷியல் மீடியாவை ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்க. எங்களோட கருத்துக்கள் சரியாக இருக்கிறதுனால தான் அந்த மக்கள்கிட்ட பரவலாக போய் சேருது. அதனால அண்ணனோட இன்புட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ கூட நேற்று கூட ஒரு ட்ரெண்டிங் சாங்கை ஒருத்தர் வந்து அவரே கம்போஸ் பண்ணி பாடி அவரே ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணியிருந்தார். அதை ஒரு பத்து மணிக்கு அண்ணனுக்கு அனுப்பிச்சி வச்சேன். இந்த தம்பி ஆதி வந்து திருநெல்வேலியிலேருந்து இது கொடுத்துருக்காங்க, இது ரொம்ப நல்லா பாடியிருக்காங்கன்னா அடுத்த மேடையிலேயே இவர் இந்த முழு பாட்டை வந்து பாடுறதுக்கான ஏற்பாடை உடனே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து இருபதுக்கு எனக்கு வந்து செய்தி போட்டிருக்காங்க. சோஷியல் மீடியாவை அதிகமாக கவனிக்கிற, அதுலேருந்து அதிகமாக ஆக்கப்பூர்வமான இன்புட்ஸை வாங்குகிற ஒரு தலைவர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தான். எந்த இடத்துல எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பயண களைப்பாக இருந்தாலும் சரி, நம்ம சோஷியல் மீடியாவில் நடக்கிற அந்த சண்டைகள், அப்புறம் வந்து அவருக்கு எதிராக இருக்கிற விமர்சனங்களையும் பார்த்து அதற்கான ஒரு எதிர்வினையும் இல்லை அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்டாட் ஸ்ட்ராட்டஜியை வந்து சொல்கிறது வந்து அண்ணன் சீமான் அவர்கள். அதனால் அவங்களோட இன்புட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து எங்களுக்கு டே டு டே கிடைக்கும், டெய்லி கிடைக்கும், எலெக்ஷன் டைமில் இன்னுமே வந்து அதிகமாக கிடைக்கும்.
நீங்கள் IT wing செக்ரட்டரியாக இருக்கிறதுனால கேட்குறேன். இன்னைக்கு சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராமோ இல்லை ட்விட்டர்லாம் எடுத்துக்கிட்டோன்னா பயங்கரமாக இந்த பொலிட்டிக்கல் வார் தான் போயிட்டுருக்கு. So D M K versus N T K, N T K versus T V K, இதுதான் போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்கிற கட்சினா என்னது?
எங்களுக்கு சவாலாக இருக்கிறது கட்சி இல்லை. டிஎம்கே விசஸ் என்டிகே இருந்தாலும் சரி, பிஜேபி தமிழிசை அம்மா இப்போ இல்லை, ஏன்னா அவங்க முன்னாடி சொல்லணும்னு நினச்சிருந்தேன். பாஜக விசஸ் என்டிகேவோ இருந்திருக்கு. ஏன்னா தேசிய கட்சிகளை எதிர்த்தும் ஒரு அரசியல் செய்கிறோம். எல்லா கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு அரசியல் நம்ம செய்கிறதுனால எங்களுக்கு சவாலாக இருக்கிறது வந்து ஃபேக் நியூஸ் தான். அவதூறு பரப்புரைகள் தான் எங்களை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து எங்களை வந்து பாதிச்சிருக்கு. அதை தான் அதன் மக்கள் அதை தான் வந்து நம்புகிறாங்க. அவதூறை வந்து முதல்ல நம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அவ அது அவதூறு இல்லை, அப்படி அது அவதூறு தான், அது வந்து உண்மையான விஷயம் இல்லை அப்படின்றது போராடி வந்து நம்ம நிரூபிக்க வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை இது பண்ண எங்ககிட்ட மீடியா இல்லை, எங்ககிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட வந்து இருக்கிறது ஒரே ஒரு வெப்பன் தான் சோஷியல் மீடியா. எங்களோட இந்த வெப்பனை வந்து நாங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான் எங்களோட முதன்மை கொள்கையாக இருக்குது. ஸோ எனக்கு எந்த கட்சியும் வந்து நான் வந்து எங்களோட எதிரியோ இல்லை எங்களோட ஈக்குவலாக கூட நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா we are the number one in social media right now. Maybe எல்லோரும் ட்ரெண்டிங் ஆகலாம், மற்ற கட்சியினர் மாற்று கட்சியினர் கூட ட்ரெண்டிங் ஆகலாம். ஆனால் கருத்தியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் அதிகமாக வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுறது வந்து நாங்கள் தான். மக்கள் பிரச்சனைகளை வந்து முதல் ஒரு ஆக்கப்பூர்வமாக விவாத பொருள் ஆக்குறதும் நாங்கள் தான். அதனால் அந்த இடத்துலமே எங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை.
இந்த சோஷியல் மீடியா வார்னு வரும்போது நான் நாம் தமிழர் கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு கட்சியோட சண்டை நடக்கும்போது அது ரொம்ப தனி மனித தாக்குதலாகவும், இன்னொருத்தங்க ஆப்போனண்ட்ல இருக்கிறவங்களோட குடும்பத்து பெண்களை சார்ந்து இல்லை அவங்கள அபியூஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்ல தான் போய் அது முடியுது. இதை தவிர்க்கிறதுக்கு வேற வழியே இல்லையா?
டிஜிட்டல் அனானிமிட்டி அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டொபமைன் ஹிட்டை வந்து இந்த அப்யூசஸ்க்கு கொடுக்குதுன்னு நான் சொல்கிறேன். எல்லா கட்சி பொறுத்த வரைக்குமே நிறைய ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஒரு உருவக்கேலி பண்ணுற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு ட்ரோலிங் மெட்டீரியலாக வந்து இருக்கிறது தான் அதிகமாக ட்ரெண்ட் ஆகுது. இப்போ ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு வர லைக்கை வச்சு இப்போ ஒரு பெண் படத்துலேயோ இல்லை வீடியோலேயோ ஒரு நெகட்டிவ் கமெண்ட் இருக்குன்னா அதுக்கு வந்து அதிகமாக என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அது வந்து அது ஒரு டோபமைன் ஹிட்டு தான். ஏன்னா இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, சோஷியல் மீடியா விங் பொறுத்த வரைக்கும் இப்போ என்னோட கட்சி பொறுத்த அதிகாரப்பூர்வமாக அத்தனை பேருக்குமே வந்து ஒரு ரெக்கக்னிஷனை வந்து நம்ம வாங்கிக்கிட்டு தான் அவங்கள வந்து கட்சியிலே இணைக்கிறோம். ஒரு வாலண்டரி பேசிஸில் ரொம்ப அன்ஆர்கனைஸ்டாக நாங்கள் செயல்பட்டாலுமே எங்களுக்கு வந்து இது யார், இது ஒரு கமெண்ட் வந்து நம்ம கட்சிக்கு ஆதரவாக பதிஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ஆதரவாளரா இல்லை உறுப்பினரா, அவங்களோட ஐடென்டிட்டி என்ன, எந்த ஊரில் அவங்க வசிக்கிறாங்க, எந்த நிர்வாகத்துக்குள்ளே இருக்காங்களா, கட்டமைப்புக்குள்ளே இருக்காங்களா அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம். அவங்க வந்து தவறான ஒரு கருத்தை பயன்படுத்தும் போது ஒரு ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு பெண்ணை குறிப்பிடுற ஒரு இழி சொல்லையோ அவங்க பயன்படுத்தும் போது அவங்க மேலே கட்சி நடவடிக்கை எடுக்குது. அந்த ஒரு புரோட்டோகாலை வந்து உருவாக்கியிருக்கோம் இந்த கடந்த அஞ்சு வருஷமாக. நாம் தமிழர் கட்சியிலேருந்து எந்த அப்யூசிவ் ஐடி அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆதரவாளர் வட்டத்துலேருந்து யாராவது தவறுதலாக அதை செஞ்சுருந்தா கூட இந்த ஐந்து வருடத்தில் வந்து அதற்கான வாய்ப்புகளை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சிருக்கோம். அப்படி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுற ஒரு அப்யூசரை வந்து கட்சியிலேருந்து தூக்குறதுக்கான அதிகாரத்தை வந்து அண்ணன் வந்து எங்களுக்கு வழங்கியிருக்காங்க, முக்கியமாக எனக்கு வழங்கியிருக்காங்க. அதனால ட்ரோல் ட்ரோல் பண்ணுறதோ இல்லை ஒரு பெண்ணை இழிவாக பேசுறதோ இல்லை யாரையாவது டார்கெட் பண்ணுறதோ இல்லை வந்து அவதூறு பரப்புரைக்கு யார் முன்னாடி போனாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். இதே தான் நான் வந்து வெளியிலையும் சொல்கிறேன். கவர்மெண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆகட்டும் இல்லை வந்து ஆம், எந்த தனிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆகனாலும் அவங்க வந்து இந்த அப்யூஸ்க்கு, சோஷியல் மீடியா அப்யூஸ்க்கு எதிராக வந்து ஒரு அஹ், ஒ- ஒரு கோட்பாடையோ இல்லை வந்து ஒரு நடவடிக்கையோ எடுக்கிறாங்கன்னா இந்த டிஜிட்டல் அனாமிட்டி அனானிமிட்டியை வந்து மொ முதல்ல கட் பண்ணணும். அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ப்ரொஃபைல் பிக் இல்லாத ஐடிஸை வந்து எந்த பிளாட்ஃபார்ம்ஸுமே அக்னாலேஜ் பண்ணக்கூடாது. அதை வந்து ஒரு அப்யூசிவ் ஐடியா அவங்க ஆறாங்களோ இல்லையோ, ஆனால் வந்து அந்த ப்ரொஃபைல் பிக்சர் வந்து அவங்க இருக்கிறது வந்து ஒரு பர்சனாக இருக்கும். இப்போ ஒரு அப்யூஸ் வந்து நடக்குது அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம சைபரில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறோம். இது வரைக்கும் என்னையை அப்யூஸ் பண்ணி என்னோட படங்களை மார்ஃப் பண்ணியே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கேசஸ் நானே சைபர் க்ரைமில் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். ஆனால் இது வரைக்கும் எங்கள் கட்சி பெண்களையும் அப்படி தான் அப்யூஸ் பண்ணுவாங்க. தொடர்ச்சியாக உருவக்கேலியும் சரி, ஆஹ் ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. இணைச்சு மற்ற உறவுகள் அண்ணனுடைய சேர்த்து அதில் ரொம்ப கேவலமான விமர்சனங்கள் வரும்போது இதை வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு லாவை நம்ம தேடி தான் ஓடுறோம். ஆனால் நாங்கள் பவரில் இல்லை. எங்களோட கம்ப்ளைண்ட்ஸ் அது வரைக்கும் எ- எதுவும் பெருசாக எடுக்கப்படல. டெஃபமேஷன் கேஸ் வந்து நாங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா பே பண்ணணும். கோர்ட் ஃபீஸே இவ்வளோ இருக்குது. இதுக்கான பணமும் இல்லை, எங்களுக்கு அந்த ஸ்பேஸும் வந்து கிடைக்கல. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் கேசஸ் நானே என்னோட பேர்லேருந்து கொடுத்துருக்கேன். ஆஹ் இது ஒரு டீடியஸான ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் வந்து நம்ம எல்லாருமே அதை பண்ண முடியாது. ஆனால் நெகட்டிவ் கமெண்ட்ஸை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அதை வந்து ட்ரோலாக இருக்குது, நகைச்சுவையாக இருக்குன்னு அதை என்கேஜ்மெண்ட் கொடுக்குறதுனால தான் அந்த அல்காரிதம் வந்து திரும்ப திரும்ப அந்த மாதிரி கான்டென்ட்டை வந்து ப்ரமோட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது வந்து ஒரு collective social responsibility. Negative ஒரு ரொம்ப இன்டீசென்ட்டான கமெண்ட்ஸை யாரும் வந்து அதை வந்து பெருசாக என்கேஜ் பண்ணக்கூடாது. அதை வச்சு வீடியோ போடுறாங்க, அதை வச்சு அந்த அந்த ட்ரோல் கமெண்ட்டை வச்சு கால் அவுட் பண்ணுறோம். ஆனால் we are giving more engagement. This is our ப்ரொபகேண்டானா நான் சொல்லுவேன். Don't engage with negative or defamation content. அதுதான் என்னோட அட்வைஸாகவும் நான் ஆஹ், நம்மளோட மாணவிகளுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
பாலிடிக்ஸ்க்காக இந்த சோஷியல் மீடியா பயன்படுத்துகிறவங்கள தாண்டி நார்மலாக என்டர்டைன்மெண்ட்காக பயன்படுத்துகிறவங்களுக்குமே இது ரொம்ப உபயோகமான தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்காகவும் ஒரு ஃபோட்டோ செக்மெண்ட் வச்சுருக்கேன், ஃபோட்டோஸ் பார்த்துடலாம்.
பாலா ஆஹ் பாலா மேலே எங்களுக்கு ரொம்ப மதிப்பு இருக்குது. சமீபத்திய சோஷியல் மீடியா அப்யூஸ் லிஸ்ட்டில் வந்து பாலாவும் ஒரு இது. எவ்வளோ நல்லது பண்ணாலும் அவருக்கு எங்கேருந்து பணம் வருது, எங்கேருந்து பணம் வருது, இது எங்களை நோக்கி கேள்வியும் கூட நான் நினைக்கிறேன். எங்கேருந்து உங்களுக்குலாம் பணம் வருது, நீங்கள்லாம் வீட்டிலேயே உட்காந்துருக்கீங்க, யாரோ. No, I own my own company, I run my own company and my family is well placed in the society as well. So நாங்கள் முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் அப்படின்றதுனால எங்களோட இன்டெகிரிட்டியை கொஷின் பண்ணிட்டே இருக்கீங்க. பாலா எங்கேருந்து பணம் அஹ், வருது அப்படின்றத ஒரு கேள்வி வச்சு அவர் இது இது இத்தனை நாள் செஞ்ச அத்தனை நல்லதுகளுமே அடிபட்டு போகுது. It's a very wrong perspective. ஒருத்தர் அந்த கேள்வியை ஒரு இன்டர்வியூவில் ஒரு அஹ், தரவுகளே இல்லாத ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு அந்த அஹ், தரவுகள் இல்லாத அஹ், விஷயத்தை பேசும்போது அதை வந்து எப்படி என்கேஜ் பண்ணுறதுன்றது இது இருக்குது. Bala, we we stand with you. அண்ணன் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு ரெண்டு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான். We stand with you. Keep do keep up the good work. Thank you. Yes, Rajini அவர்கள் வந்து மிகுந்த எங் நாங்கள் ரொம்ப மதிப்பு க- ம- மதிப்பு வச்சு இருக்கிற ஒரு தலைவர். அவர் வந்து மக்களுக்கு நல்ல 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 விடயங்களை வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அரசியலுக்கு வரும்போது நாங்கள் தான் கடுமையாக எதிர்த்தோம். இப்போ வந்து ஒரு நட்பு பாராட்டுற ஒரு சக்தியை வந்து திரு அஹ், ரஜினி அவர்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். இது பரஸ்பர நட்பு தான். எந்த பொலிட்டிக்கல் இன்டென்ஷனும் இல்லாத ஒரு அரசியலை தாண்டி ஒரு நல்ல நட்பு வந்து அண்ணனுக்கும் ஆஹ், திரு ரஜினி அவர்களுக்கும் தொடருது. எப்போவுமே அவர் வந்து ஸ்க்ரீனில் தலைவர், நிஜ தலைவர் வந்து எங்கள் அண்ணன் தான்.
ஃபோட்டோ
ஆஹ் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஆஹ் வளர்ந்து வரும் ஆஹ் மிக அருமையான ஒரு நடிகர், நல்ல மாஸ் கமர்ஷியல் ஹீரோ. ஆமாம், அண்ணனுக்கும் ஆஹ் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும் ஒரு நல்ல புரிதல், நல்ல நட்பு இருக்குது. அவரை வந்து நாங்கள் எங்களோட ஆஹ் ஆதரவு சக்தியாக தான் இது வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். எங்களுக்கு சவாலான அஹ், நிறைய விஷயங்களை வந்து அவர் அவரும் வந்து அவரோட திரைத்துறையில் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. நிறைய மக்கள் சார்ந்த விஷயங்களையும் வந்து அவர் கொண்டு போயிட்டுருக்காரு. இதனால் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
ஃபோட்டோஸ் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு சில கொஷின்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Good afternoon, ma'am.
Good afternoon.
So I w- I want to know how do we face all the wrong in things that women face on social media.
Okay, uh, can I know your name, please?
My name is Mahima.
Mahima, thank you for the question. Yes, uh, there is a lot of uh, negative uh, propaganda against women who uh, aspire themselves as a ins- uh, influencer. Like, உங்களுக்கு பிடிச்ச uh, ஒரு விஷயத்தை பண்ணுறதுனாலையோ பேசுறதுனாலையோ, even I would say, like, even if the content that you're creating is not R rated, eighteen plus கான்டென்ட்டாக இருந்தாலும், ஒரு பெண்ணாக வந்து நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் இயங்குறப்போ உங்களுக்கு அதிகமாக நடக்கிற அப்யூசஸ்க்கு வந்து ஆஹ் யார் பொறுப்புனா இந்த சமூகம் தானே. வக்ர மனநிலையில் இருக்கிற இந்த சமூகம் தான் பொறுப்பு. ஆஹ் ஒரு பெண்ணை வந்து அதிகமாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. So I would say, Soumya ma'am சொல்கிறத நான் ரீஇட்ரேட் பண்ணனாலும் ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். Be Proactive about what is happening in social media. ஒரு விஷயம் வந்து அஹ், ஒரு ட்ரெண்டில் போகுது அப்படின்றதுக்காகவே நான் அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணணும், அதனால் என்கேஜ் பண்ணணும் அப்படின்றது, என்கேஜ்மெண்ட் எனக்கு வரும் அப்படின்னா உங்களோட நீஷ் கான்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த கான்டென்ட்டை விடாதீங்க. Don't diversify. இப்போ வந்து I'd say lot of influencers start as a food blogger, but do they stay as a food blogger? They they think uh, they they stay in that lane. If they stay in that lane, I think uh, they'll not be um, uh, I would say not uh, deviated into other things. But உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒரே இதில் அப்கிரேடடாக அதில் இன்னும் நீஷாக நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த அப்யூஸை வந்து ஓரளவுக்கு கர்டைல் பண்ணலாம். And if in case there abuse is happening, it is not your fault. I want to say that again and again. Any abuse that is happening, நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ அது வந்து அந்த சமூகம் ஒப்புக்கொள்ளாத ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, you are not at fault when the abuse against you is like very verbal and very derogative and something that is hurting you deeply. It is not a person, it is just an I D. அவங்களுக்கு ஒரு டொப்பமைன் ஹிட்டு, அவங்க விஷயம் அவங்க வீட்டில் அவங்களுக்கு மரியாதை இல்லாமல் இருக்கலாம். அதனால அ, ஒரு பொண்ணு வந்து அழகாக ஆடிட்டு இருக்கிறத வந்து அவன் வந்து அசிங்கமாக பேசுவான். அதனால் அது உங்களோட தப்பு கிடையாது. So it is not your fault. Always be on that side. And அப்யூஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணணுன்னா call out that person and file a case in cyber crime. நம்ம எத்தனை தடவை எத்தனை கேஸ் அவங்க வந்து எடுக்க எடுக் எடுக்கலைனாலும் அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வராது. பலதுக்கு email. I I have an ethical hacker working for us now. கட்சிக்காகவும் சரி பர்சனலுக்காகவும் வந்து we have ethical hackers. So when you're growing as an influencer, understand what is ethical hacking so you can uh, battle it on your own. Ethical hacking பற்றி படிங்க எல்லாருமே. At least small amount of uh, knowledge that you should have. இந்த அப்யூசிவ் ஐடிஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எத்திக்கல் ஹேக்கிங்னா என்ன, how they can be hired and your accounts, your digital assets. I would say digital asset நான் சொல்லும் போது not just accounts, your creative content also. நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்திருப்பீங்க, அதில் பெரிய உழைப்பு இருக்கும். ஆனால் அதையும் வந்து நீங்கள் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த எத்திக்கல் ஹேக்கிங் பற்றி புரிஞ்சுக்கோங்க. Please hire them. They're all very பெரு நாங்கள் பெருசாக வந்து அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறது இல்லை. So if you are an influencer with a very good I D following followers number, please hire an ethical hacker. Support yourself, empower yourself. Thank you.
The Times of India Samayam proudly presents Thalaivi She Leads Edition one. Presenting partner Shakti Hospitals, D N C Chits Private Limited, powered by Sri Jyoti Jewellery, Associate Partner Shankar I A S Academy, and venue partner Women's Christian College, Chennai. Radio partner Radio Mirchi, It's Hot. Energy partner Akshaya Kalpa Organics, Entertainment partner Paadarivom Padiparivom, Hospitality partner Arabian Garden Seafood Restaurant, and food partner Namma Veedu Vasantha Bhavan.